விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் சொல்ல முடியாது. பெண்கள் இருக்கிற ஒரு சபையில எடுத்து சொல்றதுக்கு நமக்கு நா கூசும். அவைகளை நான் சொல்ல போறது இல்ல. கிறுக்குத்தனமா நிறைய எழுதி, பைத்தியக்காரத்தனமா கிறுக்குத்தனமா எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் எப்படி இவங்க மார்க்க சட்டம் எடுக்கிறாங்க, இவங்களுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இருக்குதா என்பதற்கு ஏற்ற சில சட்டங்களை இந்த பார்க்கிறோம். ஹனபி கிதாபுல, ஷாபி கிதாபுல, இப்னு அதாவது ஃபத்துல் முயின்ல எழுதி வச்சுக்கிறாங்க, அந்நதுரு இலா வஜ்ஹில் அஜ்னபியத்தில் ஹுர்ரா லைஸ பி ஹராமின். ஒரு அழகான ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது அது வந்து கூடும், ஹராம் கிடையாது. எப்படி மதரசாவில சொல்லிக் கொடுக்க, சைட் அடிக்க சொல்லிக் கொடுக்குறாங்க. மதரசாவில பாடம் சொல்லிக் கொடுக்கும் போது ஒரு பெண்ணை தேவைக்கு பேசும்போது பார்க்கிறது அது ஒரு விஷயம். இவங்க என்ன பண்றாங்க, அந்நதுரு இலா வஜ்ஹில் அஜ்னபியத்தில் ஹுர்ரா, ஹுர்ரான ஒரு சுதந்திரமான ஒரு அந்நிய பெண்ணை போய் பார்ப்பது வந்து லைஸ பி ஹராமின், அது ஹராம் இல்ல, வலாக்கின்னஹு யுக்ரஹு, ஆனாலும் அது வெறுக்கத்தக்கது, ஹராம்லாம் கிடையாது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன இது ஒரு சட்டத்தில் வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, இது இதுவும் சாபி கிதாபு தான். இப்ப புதன்கிழமைக்கு வந்து நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க, நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்ய மாட்டாங்க. நம்ம சமூகத்தில் ஒரு பழக்கத்தில் இருக்குது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க. நல்லது கெட்ட செஞ்சா செவ்வாய்க்கிழமை செய்ய மாட்டாங்க, செவ்வாய் வெறுவாயின்றுவாங்க. பொண்ணு வந்து புதன்றுவாங்க, நகை வாங்குறதா புதன்கிழமை வாங்கு இப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாகலாம் மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இதை பார்த்துப்புட்டு கிதாபில் எழுதி வச்சுக்கிறாங்க. மக்கள்லாம் அதை ஒரு ஒரு பீடை, அவங்க காலத்துல வந்து பீடையா கருதிக்கிறாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, எத்தஷாமுன் நாசுபி சமானினா, நம்முடைய காலத்தில மக்கள் எல்லாம் பீடையாக கருதுகிறார்கள். மினல் ஐயாதத்தி ஃபி யௌமில் அர்பியா, புதன்கிழமை போய் நோய் விசாரிப்பது. ஒரு ஆள் நோயாளி ஏட்டார்னு வைங்களேன், அஞ்சு நாள் ஆறு நாள் தான் விசாரிக்கலாம். புதன்கிழமையா இருந்தா போகக்கூடாதான். ஏன்டா போகக்கூடாதுன்னா மக்கள்லாம் அதை பீடைன்னு கருதுறாங்க. அதனால பொயம்பகை தற்குஹா, நம்மளும் விட்டு விட வேண்டும். மார்க்கச்சனை எழுதுறாங்க, மசாயில் சொல்லி மதரசால ஓதி கொடுக்குறாங்க. இந்த குர்ஆன் வசனப்படி இந்த சட்டம்னு சொல்லி கொடுக்கணும், ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க என்று சொல்லி கொடுக்கணும். இவன் என்ன சொல்றான்னா, புதன்கிழமை நோயாளியை பார்க்க கூடாது என்று சொல்லி மக்கள் நினைக்கிறார்கள். மக்கள் நினைக்கும் பொழுது நம்ம எப்படி செய்கிறது, நாம் விட்டு விட வேண்டும். அப்ப மக்கள் எதெல்லாம் செய்கிறார்கள் அதெல்லாம், அதனால கொடிமரம் சண்டாளம் வந்தது. எதுல வந்தது? மக்கள் என்ன செய்கிறார்கள் அதான் மார்க்கம் என்று கிதாபுல ஆலிம் சாக்களுக்கு சொல்லி கொடுத்தனாலதான் அவன் வந்து பாக்குறான். மதரசாவுல படி படிக்காத விஷயத்தெல்லாம் நீங்க செய்றீங்க, ஊர்ல சந்தன கூட எடுக்கிறீங்க, இதெல்லாம் அவன் என்ன செய்யறான், அது அஜத்து கரெக்டா சொல்லி தந்தாரு, மக்கள் செஞ்சா மார்க்கம், மக்கள் செய்யறாங்க விட்டுட்டு போ. அப்ப எல்லா தீமைகளையும் அங்கீகரிக்கிறத தவிர மெண்டல் அப்படி மனசை தயார்படுத்தி கொண்டிருக்கிற காட்சியை பாக்குறோம். அதே மாதிரி வந்து இந்தியாவுல வந்து ஹனபி மத பிரகாரம் ஜும்மாவை தொழுவக்கூடாது. உங்களுக்கு தெரியும்ல, இந்தியாவுல ஜும்மா தொழுவக்கூடாது. ஏன் தொழுவக்கூடாது? எந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் இருக்கிறதோ அந்த நாட்டுக்கு தான் ஜும்மா கடமை. ஹனபி மதுஹப் கிதாபுல எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுல முகலா முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி பண்ணும் பொழுது அப்ப ஜும்மா இருந்துச்சு. அப்ப கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா ஊர்லயும் என்ன செஞ்சிடக்கூடாது, பெரிய பெரிய நகரங்கள்ல மட்டும்தான் செய்யணும், அது அரசாங்கம் நியமிக்கிற காலி தான் வந்து அதை செய்யணும் என்றெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. இப்ப இஸ்லாமிய ஆட்சி இல்லைன்ற உடனே இந்தியாவுல இப்ப சும்மா நடத்தணும், என்ன பண்றது? அதுக்கு ஒரு தந்திரம் பண்ணி வச்சுக்கிறாங்க. என்ன தந்திரம்? இப்ப வந்து ஜும்மா இல்லதான், இஸ்லாமிய ஆட்சி இருந்தா தான் சும்மா செய்யணும். இருந்தாலும் ஒரு மன்னர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஹிஜ்ரி, தொள்ளாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜும்மா தொழுதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு ஒரு மன்னர். ஜும்மா தொழுவ கூடாதுதான், ஒரு மன்னர் அனுமதி கொடுத்ததுனால நீங்க ஜும்மா தொழுதுக்கலாங்கிறாங்க. அப்ப நாம வந்து இந்திய இஸ்லாமிய ஆட்சி இல்லாத நாடுகளில் நீங்க ஜும்மா தொழுவது அல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி இல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி இல்ல, தொழக்கூடாதுதான். ஆனாலும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஒரு மன்னர் இருந்தாரு, அவர் இனிமேல் நீங்கள் ஜும்மா இந்தியாவில் நடத்திக்கிறீங்க, ஆட்சி இல்லாட்டாலும் நடத்திக்கிறீங்க, அதிகாரம் இல்லாட்டாலும் எல்லா ஊர்லயும் நடத்திக்கிறீங்கன்னு சொல்லிட்டாரு, அதனால் நாம சும்மா நடத்தலாம்னு எழுதிக்கிறாங்க. அட சும்மா தொழுகைக்கு ஒரு மன்னர் அனுமதியாட காரணம் ஏன்னா அல்லாஹ் சொன்னா ரசூல் சொன்னாங்கன்னு ஆதாரம் காட்டுவியா, மன்னர் சொன்னான்னு ஆதாரம் காட்டுறாங்க. இதையும் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி வந்து மார்க்கத்தில் என்ன செய்யறாங்க, நம்ம காலத்தில் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் மார்க்கமாக்கிக்கணுங்கிறது தான் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றேன். நம்ம நம்ம காலத்தில் இருப்பதையெல்லாம் தீனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி இப்ப ஜனாசா தொழுகை இருக்குது. ஜனாசா தொழுகையில என்ன செய்யுது, ஹனபி மதுடைய சட்டம் என்னன்னு கேட்டா, அவங்க சட்டத்துல தக்பீரை தவிர எல்லாத்தையும் வாய்க்குள்ளதான் ஓதணும். ஜனாசாக்கு நாலு தக்பீர் வரும்ல, அல்லாஹ் அக்பர், அது மட்டும் சத்தம் போட்டு சொல்லணும். அல்ஹம்து ஓதுறது, அப்புறம் சலவாத்து ஓதுறது, துவா ஓதுறதெல்லாம் வாய்க்குள்ள வச்சுக்கிறேன்னு எல்லாமே சலாம் உள்பட. இப்படிதான் சட்டம் இருந்துச்சு. இந்த சட்டம் மக்கள் ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சலாமையும் சத்தம் போட்டு சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சத்தம் போட்டு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, ஆலிம்சாக்கெல்லாம் கூடி இப்ப மக்கள்லாம் சலாம் சத்தம் போட்டு சொல்றாங்கல்ல, அதை சட்டமாக்கிடுவோம். எப்படி சத்தம் போட்டு சலாம் சொல்லணும்னா அதை சட்டம்னு சொல்லு, கூடாதுன்னா அதை சொல்லு. இவங்க எப்படி சட்டம் எடுக்கிறாங்கன்னு கேட்டா, மக்களை பாக்குறாங்க, மக்களுக்கு இவங்க சொன்ன ஈடுபடல. அல்லாஹ் அக்பர்னு தக்பீரை சத்தம் போட்டு சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் முடிக்கிற சத்தம் போட்டு சொல்றாங்க. இதை வச்சு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம காலத்தில் என்ன சட்டம்னா அல் அமலு பி ஜமானினா, நம்ம காலத்தில் அமல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன என்று கேட்டால் அல் ஜஹரி பி தஸ்லீமி, சலாமை சத்தம் போட்டு சொல்லணும், ஆனா மதுகபோடு சொல்லக்கூடாது. நம்ம காலத்தில் மக்கள் எல்லாம் சலாமை சத்தம் போட்டு பழகிட்டதுனால நம்மள அப்படி செஞ்சுக்கிறேன்னு. இந்த கூட்டுதோணம் அப்படிதான்.
கொடுத்து ஓதுறாங்க இல்ல, மார்க்கத்தில் கிடையாது, ஏன்டா ஓதுறேன்னு கேட்டா மக்கள் செய்யறாங்கல்ல. அப்ப இதையெல்லாம் அஜர்த்து விளங்காம இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, காலத்துக்கு தகுந்தவாறு நம்ம மாத்திக்கிறலாம். காலத்துல ஊர் மக்கள்லாம் ஒண்ணு செஞ்சாங்கன்னு சொன்னா அதுதான் மார்க்கம்னு அந்த மூளையில ஏத்துறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பி சமானினான்னு போட்டுருவாங்க. நம்ம காலத்தில் இப்படித்தான், நம்ம காலத்துக்கு இதான் சட்டம், அந்த காலத்துக்கு அந்த சட்டம், இப்படி சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு சட்டத்தை பாருங்களேன். ஒரு மனுஷன் வந்து சஃப்ல தொழுகையில் ஜமாத்து நிக்கிறாங்க. வரும்போது ஒரு ஆள் தனியா வர்றாரு, சஃப்பு ஃபுல் ஆயிடுச்சு. இந்த ஒத்தாள் தனியா நின்றாருன்னா தனியா நிக்க கூடாது இவங்க சட்ட பிரகாரம். அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, முன்னாடி உள்ள ஒரு ஆளை இழுத்துக்கிட்டு நம்ம ஒரு சஃபா ரெண்டு பேரும் நின்றுக்கணும். ஹனபி மதுஹப் சட்ட பிரகாரம் சஃப்பு நிறைந்து விட்டது என்று சொன்னால் ஒரு ஆள் அப்புறமேல் வந்தாரேயானால் இவர் ஒத்தையா நிப்பார் இல்லையா, ஒத்தையா நிக்க கூடாதான், ஒரு ஆளை இழுத்துக்கிறணுமா. இது அந்த காலத்து சட்டமா. இப்ப என்ன எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? அதாவது ஒல்கியாமும் வகதகு அவுலா, இதுதான் நம்ம ஹனபி மதுஹப் சட்டம். இருந்தாலும் இந்த காலத்துல வந்து அவன் தனியாக நிக்கணும், முன்னாடி உள்ள ஒரு ஆளை இழுக்க கூடாது. கலபத்து ஃபீ ஜமானினா, நம்முடைய காலத்தில் அப்படி செய்யக்கூடாது. கலபத்தில் ஜஹலி அலலவாம், மக்களுக்கு வந்து மார்க் அறிவு கம்மியா இருக்கிறதுனால நம்ம இழுத்தோம்னா புரிய மாட்டாங்க, அதனால தனியா நின்று தொழுதுட்டு போப்பாங்கிறாங்க. அப்ப முன்னாடி உள்ள ஒரு ஆளை இழுக்கிறது மார்க்கமா இருந்தா இழுன்னு சொல்லு கேமரால் வரைக்கும், இழுக்க கூடாது மார்க்கமா இருந்தா அதை கேமரால் வரைக்கும் சொல்லு. இப்ப என்ன செய்யறாங்க, அன்னைக்கு இழுக்கலாம் இன்னைக்கு இழுக்க கூடாது. அன்னைக்கு முதல் சப்புல உள்ள ஒரு ஆளை இழுத்துக்கலாமா ஹனபி மதமா, இதுவும் இன்னைக்கு செய்யக்கூடாதான், இதுவும் ஹனபி மதமா. அப்ப என்ன பேசிக்கல இருக்கு ஹனபி மதபு? காலத்துக்கு தகுந்தவாறு மாறிக்க, மக்கள்கிட்ட இருந்து மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்காம அறியாத மக்கள்கிட்ட இருந்து மார்க்கத்தை இவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் மூளையில ஏத்தி ஏத்தி ஆலிம் சாக்களை தயார் பண்ணி அனுப்புகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இப்ப ஒரு பயணி பிரயாணி இருக்கிறாரு, அவர் ரெண்டரை காத்து தொழுவாரு. உள்ளூர்காரரா இருந்தா நாலரை காத்து தொழுவாரு. பிரயாணி வந்து ஜமாத் நடத்துறாருன்னு வைங்க. அப்ப என்ன செய்ய, ரெண்டரை காத்து முடிச்ச உடனே மக்களுக்கு சொல்லணும், நாங்க பிரயாணி ரெண்டோட எங்களுக்கு முடிஞ்சிருச்சு, நீங்க எந்திரிச்சு மீதி ரெண்டரை காத்து தொழுதுக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும்னு ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. இதை சொல்லிட்டு இதை எப்ப சொல்லணும்? ஹனபி மதுடைய சட்டத்தில் இருந்தது இரண்டு சலாம் கொடுத்த பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாம் சொல்லி முடிச்சுட்டு நீங்க எல்லாம் தொழுதுக்கிறீங்கன்னு சொல்லணுமா. இத மக்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, மீறி முதல் சலாத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டரை காத்து சொல்ல வேண்டியது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லிட்டு இன்னொரு சலாம் கொடுக்காம எல்லாம் தொழுதுங்கப்பா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி இப்படி ஆக்கிட்டாங்களாம். உடனே என்ன பண்றாங்க, சட்டத்தை மாத்துறாங்க. மக்கள் எல்லாம் இப்படி மாத்திட்ட காரணத்தினால இந்த காலத்துக்கு என்ன சட்டம் என்று சொன்னால், ஒரு சலாம் கொடுத்தவொடனே இந்த அறிவிப்பு செஞ்சிடணும். ரெண்டு சலாம் கொடுத்து தொழுகையை முடிக்க தேவையில்லை. ஒரு சலாம் கொடுத்துட்டு என்ன செய்யணும், இந்த மாதிரி அறிவிப்பு செய்யணும். எதனால? ஃபீ சமானினா நம்ம காலத்துல. அப்ப இந்த கிதாபை எடுத்து, ஹனபி கிதாபை எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம காலத்துல நம்ம காலத்துல சட்டத்தை மாத்துறாங்க. அபு ஹனீஃபா மதுஹபுங்கிறாங்க, அவர் சொன்னதும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அபு அபு யூசுப் சொன்னதும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாம் நடைமுறையா இருந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு நம்ம காலத்துல அது பிரச்சனையில விட்டுருன்னு இப்படி எக்கச்சக்கமான சட்டங்கள்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பெருநா தொழுகை இருக்குல்ல, ஏழு தக்பீர் அஞ்சு தக்பீர் சொல்லணும். ஹனஃபில மூணு தான் சொல்லுவாங்க. முதல் ரக்காத்துல ஏழு, ரெண்டாவது ரக்காத்துல அஞ்சு, பன்னிரெண்டு தக்பீர் சொல்லி பெருநா தொழுவணும், கூடுதலான தக்பீர். ஹனஃபில வந்து முதல்ல மூணு, ரெண்டாவது மூணு, மொத்தம் ஆறு தான் செய்வாங்க. இப்ப என்னன்னு கேட்டா அபு யூசுப் முகமது அவங்களுக்கு ரெண்டு இமாம் இருக்கிறாங்க. அபு ஹனீஃபாவுக்கு அடுத்த இடம் அபு யூசுப், அவருக்கு அடுத்த இடம் முகமது. இந்த ரெண்டு பேரும் ஏழு அஞ்சு தக்பீர் சொல்லியிருக்கிறாங்க. யாரு? அபு ஹனீஃப், அபு யூசுப், முகமது ரெண்டு பேருமே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஏழு தக்பீர் அஞ்சு தக்பீர் தான் பெருநாள் தொழுது இருக்கிறாங்க. இவங்க மூணுட்டாங்களா? அதுக்கு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு கேட்டா, ஹாரூன் ரஷீதுன்னு ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் உத்தரவு போட்டாராம், யாருக்கு? நீ ஏழு அஞ்சு தான் வச்சு தொழு வைக்கணும்னு சொல்லிட்டாராம். அதனால இந்த ரெண்டு இமாம் செஞ்சாங்கிறாங்க. அட இவ இமாமா, நீ உன் மார்க்க சட்டப்படி உள்ளதுல கை வைக்கணும் ஒத்துக்கலாமா? எந்த மன்னராவே இருக்கட்டுமே, ஏழு மூணு மூணு தக்பீர் தான் மார்க்கத்துல உள்ளதா இருந்தா எந்த ஹாரூன் ரஷீத் பாஷா சொன்னா நீ ஏன்டா கேக்குற? உன்னுடைய இமாம் பெரிய இமாம்ங்கிற அந்த இமாமும் சொன்னாலும் நாங்க நீர் இமாம் எதிர்த்து மன்னர் சொன்னாரே ஆனால் அதை ஏற்று செஞ்சிருக்கிறாங்க. அப்ப ஹனபி மதுஹபுடைய பெரிய பெரிய இமாம்களாக இருந்தவர்கள் வந்து ஹனபி மதுஹப் சட்டத்துக்கு மாத்தமாக மன்னர்களுக்கு கட்டுப்பட்டு பயந்து அவங்க சொன்ன மாதிரி மக்களுக்கு பெருநாள் தொழுகை நடத்தினாங்கிற அவனையும் பின்பற்றணும். இந்த மாதிரியான கோழைகளை மன்னர்களுக்கு பயந்து சட்டத்தை மாத்தினவர்களை நாங்க எதுக்கு ஃபாலோ பண்ணணும்? இதுவும் ஹனபி மதுஹபுடைய துருல் முக்தார்ல தான் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இதோட முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. இப்ப நம்ம மார்க்கத்துல வந்து மகரம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண்ணு தனித்திருக்க கூடாது. மகரமா இருந்தா தனித்திருக்கலாம். மகரம்டா என்ன? அண்ணன், தம்பி, பாப்பா, இந்த மாதிரி கல்யாணம் பண்ண தடை செய்யப்பட்ட உறவு இருக்குல்ல, அவங்களோட ஒரு பெண்ணு தனித்திருக்கலாம், ஒரு ஆணு தனித்திருக்கலாம். அதே மாதிரி பால் குடி உறவுக்கு அந்த சட்டம் இருக்குது. பால் குடி ஒரு தாயிட்ட ரெண்டு பேர் புள்ள ரெண்டு பால் குடிச்சாங்கன்னு வைங்க, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ஆயிருவாங்க. அவங்களும் தனியா இருந்தாங்கன்னா அண்ணன் தங்கச்சி தனித்திருக்கலாம், வேற ஒண்ணும் தப்பு நடக்காது, அது மார்க்கத்துல தப்பு இல்லைன்னு இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒலா துசாஃபிரு பி அஹீஹா ரிலான் பி சமானினா, நம்ம காலத்துல பால் குடி சகோதரியோடு நம்ம தனியா இருக்க கூடாதுங்கிறாங்க. மார்க்கத்துல அல்லாஹ் வந்து அந்த உம்மஹாத்துக்கும் முல்லாத்தி அருளானுக்கும் பால் ஊட்டிய உறவெல்லாம் அந்த ஹராமை ஏற்படுத்தும்னு சொல்லி மார்க்கத்துல அல்லாவும் சொல்லிட்டான், ரசூலுல்லாவும் சொல்லிட்டாங்க. பால்குடி சகோதரி உடன் பிறந்த சகோதரி மாதிரி தான். இவங்க என்ன பண்றாங்கன்னா, பால்குடி சகோதரி இருந்தால் இந்த காலத்துல சில்மிசமா பாப்பாங்களாம், அதனால பால்குடி சகோதரியிட போய் நீ இருக்காத, கூட பிறந்த சகோதரி சில்மிசமா பாப்பான். அடே, மார்க்கத்துல வந்து கெட்ட மிருக ஜாதியில உள்ளவன் எல்லாத்துலயும் இருப்பான். மார்க்கத்தை பேணி நடக்கக்கூடியவன் வந்து மார்க்கத்துல தடுத்ததை செய்ய மாட்டான், நம்ம நம்பணும். அந்த மாதிரி சட்டம் இல்லாம அதை செய்யக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தை கவனிங்க. அதாவது ஒரு பொண்டாட்டி கூட்டு வெளியூருக்கு போலாமா? ஹனஃபி மதுஹபுடைய சட்ட பிரகாரம் மனைவி இப்ப தனியாவும் வெளியூருக்கு நீங்க போறீங்க, கூட்டமா சேர்ந்து போறீங்க. உங்க ஹனஃபி மதுஹப் சட்ட பிரகாரம் புருஷனோட பொண்டாட்டி வெளியூருக்கு போகலாமா என்று கேட்டால் அது போகலாம் தான். அதெல்லாம் காணபி சமானியம், அதெல்லாம் அவங்க காலத்துக்குள்ள சட்டம். அம்மாபி சமானினா நம்ம காலத்தில் பலா, மனைவியோடு புருஷன் போகவே கூடாது. புருஷன் வந்து அவ மனைவிய அவ தனியா போகல, அவ எங்கெல்லாம் போறாங்க அது ஒரு விஷயம். இவங்க என்ன எழுதிக்கிறாங்கன்னா பெண்களை வீட்டுக்குள்ள அடக்கி வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால் புருஷனோட கூட வெளியே போக கூடாதான் இந்த காலத்துல. அந்த காலத்துல புருஷனோட வெளியெல்லாம் போனாங்க. இந்த காலத்தில் பெண்கள் எப்படி இருக்கணும்? வீட்டுக்குள்ளதான் இருக்க வேண்டும். உங்கள் கணவரே வந்தாலும் உங்கள் கணவரை அழைத்துக் கொண்டு இன்னொரு ஊருக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது, ஊருக்குள்ள சுத்தணும், வெளியூருக்கு போகக்கூடாது. அவ புருஷனோட போக கூட யாரோட போவீங்க நீங்க? ஒரு பெண்ணு வீட்டை விட்டுல புருஷனோட போகக்கூடாது என்று சொன்னால் அப்ப அவளை வீடு தான், வீட்டை தாண்டி ஒரு உலகம் இல்லைன்னு ஆகுத. இந்த மாதிரி எல்லாம் சட்டம் நம்ம நம்ம கால சட்டமா? மார்க்கத்துல போகலாம், நம்ம காலத்து சட்டம். இது எந்த மாதிரி சட்டம் என்று இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஷாபி கிதாபுல இது எந்த மாதிரி சட்டம் என்று சொன்னால், இப்ப வணக்கத்துக்கு காசு வாங்குறாங்க இல்ல, குர்ஆன் ஓதிட்டு காசு வாங்குறது, சத்தம் ஓதிட்டு காசு வாங்குறது, பாத்தி ஓதிட்டு காசு வாங்குறது, இது எப்படி நம்ம காலத்தில் நம்ம மாத்திக் கொண்டோமோ அப்படி இதையும் மாத்திக்கணுங்கிறாங்க. அதை எழுதி வைக்கணும். அப்படி எப்படி கமா காலுபி மசாலத்தில் இஸ்தீஜார் அலத்தாத்தி, வணக்க வழிபாடுகளுக்கு கூலி வாங்கக்கூடாது என்று அந்த காலம். இந்த காலம் கூலி இல்லாட்டி ஓத மாட்டோம், நாங்கள் வாங்கிக் கொள்வோம் இந்த காலம். அப்ப கூலி இல்ல என்ன சொல்றாங்கன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி சட்டத்தை எழுதி வைத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம்னு கேட்டா நான் நேரம் குறைவா இருக்கு, நிறைய சொல்ல வேண்டி இருக்குது. அதே மாதிரி வந்து கணவன் மனைவி ஒன்னா சேர்றாங்க, அந்த குழந்தை பெறக்கூடாது என்பதற்காக வேண்டி விந்து வந்து என்ன செய்வாங்கன்னா வெளியே விட்டுருவாங்க அந்த உச்சக்கட்ட நேரத்தில் குழந்தை வேணாங்கிறதுக்காக வேண்டி. இப்படி ஒருத்தர் செய்யற மார்க்கத்தில் கூடுமான்னா கூடும், அது தனி விஷயம். அதை பத்தி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த இதுக்கு மனைவிட்ட பர்மிஷன் எல்லாம் கேட்க வேண்டியது இல்ல, அவனா செஞ்சுக்கலாங்கிறாங்க. இந்த காலத்துல பி ஜமானினா யுபாஹு லிசூ ஜமானி, பொம்பளை எல்லாம் சரியா இல்ல, புள்ளை ஒழுங்கா வளர்க்க மாட்டா, இவளுக்கு புள்ளைய கொடுக்க கூடாது அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் நீங்க வந்து பொண்டாட்டி கேட்காமலே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எப்படிலாம் எழுதிக்கிறாங்கன்னு பாருங்க சட்டம், இது உள்ள போய் பாத்துக்கிறங்க. அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கல்யாணம் பண்ணி இது இனிமே தந்திரங்கள், மதுஹபில் உள்ள தந்திரங்கள் சிலது வருது. என்ன தந்திரம்னு கேட்டா, ஒருத்தன் பொண்டாட்டியை தலாக்கு விட்டான், மூணு தலாக்கு விட்டான்னு வைங்க. மூணு தலாக்கு விட்டான்னு சொன்னா மர சேர முடியாது. இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி அவன் மூணு தலாக்கு விட்டு அதுக்கெல்லாம் மூணு இத்தாவளம் முடிஞ்சு அப்புறம் மாதிரி தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது. அப்ப இந்த சட்டத்தை இவங்க எழுதி வச்சுவிட்டு அதுக்கு கீழே சொல்லி தர்றாங்க தந்திரம். என்ன தந்திரம்னு கேட்டா, நம்ம மனைவியை தலாக்கு விட்டான்ல, மூணு தலாக்கு விட்டுட்டான். விட்ட உடனே அவன்கிட்ட ஒரு சின்ன பையன், அடிமை பையன் இருந்தான்னு சொன்னா அடிமை பையனை கல்யாணம் பண்ணி வச்சிடணுமா? யார? தலாக்கு விட்ட பொண்டாட்டிய அடிமை பையன், முராஹிக்குன்னா பருவ வயசை நெருங்கியவன், ஆனா பருவம் அடையாதவன், பருவ வயசை நெருங்கி பருவம் அடையாத ஒரு பதினஞ்சு பதிமூணு பதினாலு வயசு பையனுக்கு என்ன செய்யணும்? கல்யாணத்தை பண்ணி வச்சிடணுமா? வச்சுட்டு என்ன செய்யணும்னா ரெண்டு சாட்சியை வச்சு கல்யாணம் பண்ணிட்டு அவன் குடும்ப வாழ்க்கையில நடத்தின பிறகு என்ன செய்யணும்னு கேட்டா அந்த பையனை பிடிச்சி, இந்த அந்த பையன் என் அடிமை பையன், நீ சொந்தமா உனக்கு தந்துட்டேன் அப்ப நேற்று கொடுத்துடணுமா? பொண்டாட்டிய தலாக்கு விட்டுட்டாங்க. தலாக்கு விட்டுட்டு இவனுக்கு சொந்தமான ஒரு அடிமைய அவளுக்கு புருஷனாக்கி விட்டான். புருஷனாக்கி விட்டு அந்த பையனை என்ன செய்யணும்னு கேட்டா, என் பையன் தானே அடிமை, இன்னும் ஏன் அடிமை இல்ல உன் அடிமைன்னு ஆக்கிடணுமா? அடிமைன்னு ஆக்கிட்டா கல்யாணம் கட்டாயிருமா? இப்ப அடிமைன்னு ஆக்கிட்டோம்னா அடிமையை எஜமான கல்யாணம் பண்ண முடியாது. அடுத்த நிமிஷம் அவளை நம்ம திருப்பி கல்யாணம் பண்ணிக்கலாம். அவளை உடனே கல்யாணம் நினைச்சீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு தந்திரம் பண்ணுங்க. இது மாறு தந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க. மார்க்கத்துல குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆய்வு செய்யாம இந்த மூளை செலவை எப்படி இந்த உலமாக்களை உருவாக்குறார்கள் என்று கேட்டா ஏமாத்துறது, கெட்ட காரியம் செய்யறது, பிராடு பண்றதுக்கெல்லாம் தந்திரங்களை சொல்லி கொடுக்க காட்சியை பாக்குறோம். அதே மாதிரி வந்து ஒருத்தர் என்ன செய்யறான்னு கேட்டா உம்ரா செய்யறது இருக்கு. பெண்கள் வந்து உம்ரா செய்யக்கூடாதான் அவங்க சட்டப்படி, எந்த ஷாபி சட்டப்படி என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டா யஹுர்மு அலல் மக்கியத்தி அத்தத்தோ தத்தவ்வுபில் உம்ரா, நஃபிலான உம்ரா செய்வது மக்காவில் இருக்கிற பெண்ணுக்கு ஹராமு. மக்காவில் ஒரு ஷாபி மத சட்ட பிரகாரம் மக்காவை சேர்ந்த ஒரு பொம்பளை இருக்கான்னு வைங்க, அவ உம்ரா நஃபில் உம்ரா செய்யக்கூடாது. இப்ப என்ன செய்யணும்? செய்ய ஆசைப்பட்டான்னா அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி என்று சொன்னால், அந்த நஃபிலான உம்ரா இருக்குல்ல, அதை நேர்ச்சை பண்ணிக்க, அல்லாவுக்காக நான் ஒரு உம்ரா செய்வேன். இப்ப நேர்ச்சை வந்தோன்னு கடமையாகி போயிருமா. நஃபிலை நம்ம என்ன செய்ய நேர்ச்சை செய்து கடமையாக்கி கொண்டாலேயானால் மக்காவில் இருந்து கொண்டே மார்க்கத்தில் இல்லாத உம்ராவில் செய்யலாம். இதுக்கு உம்ராக்கெல்லாம் மார்க்கத்து தடை இல்ல. அவங்க சட்டத்தை அவங்க மீறதுக்காக சொல்றேன். அவங்க சட்டப்படி உம்ரா செய்யறது ஹராமா. அதுக்கு தந்திரம் என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த மாதிரி நீ வந்து நேர்ச்சை பண்ணிட்டீங்கன்னா நஃபில் என்பது கடமைன்னு ஆயிரும், கடமையை செய்வது தப்பு இல்ல, நஃபிலான உம்ரா செஞ்சவன் ஆக மாட்ட, இப்படிங்கிற மாதிரி தந்திரத்தை சொல்லி கொடுக்கிற காட்சியெல்லாம் பாக்குறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், அதாவது இது ரொம்ப முக்கியமான தமாசான விஷயம் வைங்களேன். ஒருத்தன் பொண்டாட்டி சொல்றான், என்ன சொல்றான்னு கேட்டா, நான் உனக்கு மகர் கொடுத்திருக்கிறேன், அந்த மகரை நீ திருப்பி எனக்கு தரணும். மகரை திருப்பி தரலன்னு சொன்னா இன்னையோட இன்னைக்கு தரலன்னா உன்னை தலாக்கு விட்டுருவேன், நீ தலாக்கு தலாக்கு ஆயிட்டேங்கிறான். பொண்டாட்டிட்ட சொல்றான், இன்னைக்கு வந்து நீ மகரை தரலன்னு வையி, மகரை கொடுத்து கல்யாணம் பண்றது அவளுடைய உரிமை, அது திருப்பி கேட்கவே கூடாது. இவங்க சட்டத்துல கேட்கலாம் போல இருக்குது. நீ மகரை திருப்பி தரவில்லை ஆனால் நீ வந்து தலாக் ஆயிருவ அப்படின்ட்டான். உடனே அந்த பொண்ணுடைய பாப்பா இருக்கார்ல மாமனாரு, அவர் கேள்விப்பட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா, இந்த பாரு நீ அவன் கேட்கறான்னு மகரை கொடுத்த, நான் உங்க அம்மா தலாக்கு சொல்லிடுவேன் அப்படிங்கிறான்.
அதாவது நீ மக நீ மகரை கொண்டாந்து தரலன்னு சொன்னா நீ தலாக்கு. இவர் சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, நீ மகரை கொண்டே அவனுக்கு அன்பளிப்பா கொடுத்தேன்னு வை, கொடுத்தீங்கன்னா உங்க அம்மா தலாக்கு, தலாக்கு விடுறேன்னு அர்த்தம் இல்ல, தலாக்கு ஆகிவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆஹா, என்னடா இது, எது செஞ்சாலும் ஒரு ஆள் தலாக் ஆயிருமே. இப்ப கொடுத்தா இது தலாக் ஆயிரும், கொடுக்காட்டா அது தலாக் ஆயிருமே, ரெண்டுல ஒண்ணு தலாக் ஆகி முடிஞ்சிருமே, என்னடா செய்யறதுன்னு சொல்லி இவங்களா ஒரு கிரிக்கெட் சனமா சட்டத்தை எழுதிக்கிறாங்க. இவங்களா எழுதிக்கிட்டு தந்திரம் வேற சொல்லி கொடுக்குறாங்க. என்ன தந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க? அதுக்கு என்ன செய்யணுமா, அந்த பொம்பளை இருக்கால்ல, அவளுக்கு ஒரு செயினை மகரா கொடுத்திருக்காரு. அந்த செயினை புருஷன்ட்ட கொடுத்து, இந்த செயினை வைத்துக் கொண்டு உங்க சட்டை ஒண்ணு தாங்க, உங்க கைலி ஒண்ணு தாங்க, விலைக்கு விக்கிறது. இந்த இந்த செயினை வந்து எதுக்கு விக்கணுமா? புருஷன்ட்ட விலைக்கு வித்துடணுமா. இதை அவன்கிட்ட கொடுத்துடணும். அவன் மகரை சும்மா கொடுக்க கூடாது, விலைக்கு கொடுத்துடணும். என்ன விலைக்கு கொடுத்துடணும்? சுருட்டப்பட்ட ஒரு ஆடை. ஏன் சுருட்டப்பட்ட ஆடைன்னு விளக்க பின்னாடி வருது. சுருட்டப்பட்ட ஒரு ஆடை வேட்டியை சுத்தி இந்த வேட்டிக்கு பதிலாக இந்த பொருளை உங்களுக்கு தந்து விட்டேன். இப்ப என்னவாச்சு, அது அந்த பொருள் அவனுக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆனா மக ஹிபத் அன்பளிப்பா போகல, விலைக்கு தான் வித்திருக்கிறான். விலைக்கு வித்தது அன்பளிப்பு ஆகாது. இப்ப என்னவாச்சுன்னா, அவரு தகப்பனார் பொண்டாட்டியை தலாக்கு விட்டு வந்தார்ல, அது இப்ப நடக்காது. ஏன்னா அன்பளிப்பா கொடுத்தா தானே தலாக்குன்னு சொன்னாரு. புருஷனுக்கு தான் அன்பளிப்பா கொடுக்கல, விக்க தானே செஞ்சேன் அப்படின்னு செஞ்சிடணுமா. அதுக்கடுத்து என்ன செய்யணுமா, அந்த ஆடையை விரிச்சு பார்த்து, சுருட்டப்பட்ட ஆடைங்கும் போது விரிச்சு பார்த்துட்டு வேணான்னு மறுத்துடலாம். விரிச்சு இது ஓட்டையா இருக்க, இது வேணாம், செயின் தந்துரு அப்படி திருப்பி வாங்கிக்கலாமா. அப்ப மகர் கொடுக்காம ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் தலாக்கு இல்லாம இப்படி தந்திரம் பண்ணிக்கலாங்கிறாங்க. உட்கார்ந்து யோசிக்கிறாங்க பாருங்க. குர்ஆன் ஹதீஸ் ஆய்வு செய்யறதுக்கு பதிலா இப்படி உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இதுக்கு எப்படி செய்யலாம், அதுக்கு எப்படி செய்யலாம்னு இது குறுக்கு வழிய சொல்லி கொடுக்குற காட்சியெல்லாம் பாக்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு ஆள் ஒருத்தர் கடன் கேட்கிறாருன்னு வைங்க, நம்மகிட்ட கேட்கிறாரு தர்றாருன்னு வைங்களேன். இதை கேட்கும்போது என்ன செய்யணுமா, கொடுக்கணும், ஆனா கொடுக்காம இருக்கணும். அதுக்கு என்ன தந்திரம்? ஒரு ஆள் இது கேட்டாருன்னா குடுனா குடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. என்ன செய்யணுமா, கொடுக்கணும், ஆனா கொடுக்க கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, இவர் கேட்கறதுக்கு முன்னாடியே இப்ராஹிம் கேட்கிறாரு இஸ்மாயில்கிட்ட போய், இந்தாப்பா இது உன் பொறுப்புல தந்துட்டேன் இப்ப அப்படின்னு சொல்லி பண்ணுமா. இதனுடைய பொறுப்பாளி நீ தான் சொல்லிட்டு அடுத்த நாள் இந்தாங்கன்னு தந்துமா. இப்படி கொடுத்தா இது வந்து அவன் கிளைம் பண்ணிடுவான். வந்து அன்பளிப்பா கொடுத்தாருல செல்லாது. ஏன் செல்லாது? நீ கொடுத்தது இவருக்கு அன்பளிப்பா கொடுத்தாலும் அதுக்கு வந்து வேற ஒருத்தன் அதுக்கு பவர் கொடுத்தாச்சு, பவர் கொடுத்தனால செல்லாது. கொடுத்த மாதிரி இருக்கானு கொடுக்காத மாதிரி இருக்கு, இப்படி செஞ்சுக்கிறீங்க. வேற ஒருத்தனுக்கு பவரை கொடுத்துட்டு அன்பளிப்பு கொடுங்கிறாங்க, திருப்பி வாங்கிக்கலாமா? வேற ஒருத்தனுக்கு பவரை கொடுத்துட்டு இந்த அன்பளிப்பை நீங்கள் கொடுத்தால் திருப்பி வாங்கிக் கொள்ளலாம். இப்படியே வண்டி வண்டியா இருக்குன்னு வைங்களேன். இது மாதிரி போனா அது அவ்வளவு ஒரு விடிய விடிய சொல்லலாம், அவ்வளவு ஒரு குறிப்பு இருக்கு. அப்ப இந்த மதுஹபி என்கிற பெயர் இதை விட அசிங்கம், இதை விட தமாசு, இதை விட கிறுக்குத்தனம், பைத்தியக்காரத்தனம் நிறைய மலிந்து கிடக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் மதுஹபி என்கிற பெயர்ல சட்டம் ஏற்றி அதன் வழியில போற காரணத்தினால்தான் இஸ்லாமிய அடிப்படை எல்லாம் தகர்ந்து கிடக்கு. இஷ்டத்துக்கு செய்யறாங்க, என்னென்ன நினைக்கிறான் அதையெல்லாம் மார்க்கமாக்குறான். ஊர்ல செஞ்சா மார்க்கம், உலகத்துல செஞ்சா மார்க்கம், தந்திரங்கள் பண்ணி மார்க்கம், காலத்துக்கு அந்த மாதிரி மார்க்கம், அப்படி எல்லாம் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து விடுபடுவதாக இருந்தால் வஹியால் மாத்திரம்தான் நம்ம விடுபட முடியும். நேர்வழி வஹியில மட்டும்தான் இருக்கிறது.
மார்க்கத்தின் பெயரால் எதை சொல்வதாக இருந்தாலும் எதை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் கேட்கிற ஒரே கேள்விதான் கேட்கணும். இது குர்ஆனில் இருக்கிறதா, இது ஹதீஸில் இருக்கிறதா, இது அல்லாஹ் சொன்னதா, ரசூல் சொன்னதா? அல்லாஹ் சொன்ன ரசூல் சொன்னா மார்க்கம், ஆதாரத்தை காட்டு. அல்லாஹ் ரசூல் சொல்ல நான் தான் போடா வேலையை பார்த்துட்டு யாரா இருந்தாலும் சொல்லிவிடுங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம உருவாகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த மார்க்கம் இன்னும் மேலோங்கும். இப்படியான மார்க்கத்தில் நம்ம இருப்பதில் பெருமை அடையக்கூடியவர்களாகலாம், மறுமையில வெற்றி பெறலாம். இந்த மாதிரி மார்க்கத்தில் நீங்க இருக்கிறத பார்த்தால் தான் மற்ற மக்களும் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் வருவார்கள். இவர்கள் செய்து வைத்திருக்கிற கத்தம் பாத்தியா கூடு கூடியத்தம் கந்தி தாயத்தட்டு மந்திரமாயம் இந்த மாதிரி மார்க்கத்தை கடைபிடித்தீர்களே ஆனால் வரக்கூடிய மக்களும் பின்வாங்கி ஓடி விடுவார்கள். இதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.